பாதசனியால் பதட்டப்பட்டுட்டு இருக்கும் கும்பராசி.
அது கும்பராசிக்கு வந்து ராசிநாதனே சனி தான்.
ஆ.
சனியால் பதட்டம் படுறாங்கன்னா அப்போ இவங்க சனியே கிடையாது. அப்போது நான் என்ன கேட்குறேன் சார், நீங்கள் தான் ரூலர், உங்களுக்கு அதிபதியே சனி.
ம்.
சனியால் அப்புறமா நீங்கள் எப்படி பதட்டப்பட்டால் என்ன ஆகும்? அதனால் உடற்பயிற்சி செய்யலைன்னா பதட்டப்படுவீங்க.
ம்.
அதே சமயம் கண்டிப்பாக முதுகு தண்டோடம், கழிவு பாதை, மூட்டுக்கள், பாதம், நகத்தில் இன்க்ரோ நெயில் வரக்கூடாது. அதுதான் கும்பராசி. அதே போல் பிள்ளைகளுடைய தேகாரோக்கியம், பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். நரசிம்மர் கோயில் எங்கெங்கெல்லாம் நரசிம்மர், பூவரசங்குப்பம், சிங்கர்குடி, பா பா நம்மளுடைய பார்த்தசாரதி கோயில் அழகிய சிங்கர், அடையார் அனந்தபத்மநாப கோயில் நரசிம்மர், சிங்கப்பெருமாள் கோயில், அதே போல் பரிக்கல் கோயில், அகோபிலம் நரசிம்மர், நாமக்கல் நரசிம்மர், எங்கெங்கே சோளிங்கர் நரசிம்மர், எங்கே நரசிம்மர் இருந்தாலும் ஏறிடணும்.
ம்.
ஏறிட்டு வேறு ஒன்றும் பண்ணக்கூடாது. ஒரு பத்து கிலோ வெல்லம், இல்லை ஒரு கிலோ வெல்லம், ஒரு ஐம்பது கிராம் ஏலக்காய், ஐம்பது கிராம் சுக்கு, இதை முடியாது இன்னும் கம்மியாக தான் பண்ணுவேன்னா உங்கள் வசதி எவ்வளவோ பானகத்துக்கு வாங்கி கொடுத்துருங்க. அது பானகம் பண்ணுறாங்க இல்லை யாராவது எடுத்துகிட்டு போகிறாங்க, நமக்கு தோஷம் போயிடும், நமக்கு அதிர்ஷ்டம் வந்துடும். அதனால் கும்பராசிக்காரர்கள் நரசிம்மர் காயத்ரி, நரசிம்மர் கவசம், நரசிம்மருடைய மந்திரம், நரசிம்மருடைய ஓம் நரசிம்மாய நமகன் நூற்றி எட்டு முறை சொன்னாலே போதும், எல்லா விதத்திலையும் ஏற்றம். பெற்றோர் பெரியோருக்கு அனுகூலம் ஏற்படும். பழைய பகைகள் நட்பு ஏற்பட்டு அனுகூலம் ஏற்பட்டு எல்லா விஷயத்திலும் கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனையெல்லாம் தீர்வது. அதே போல் கூடா நட்பில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளில் மிக மிக கவனமாக இருக்கணும். கும்பராசிக்காரங்க வார்த்தையை மட்டும் விட்டுட்டு மாட்டிக்க கூடாது. கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை கவனமாக பார்த்துக்கணும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். கும்பராசிக்காரர்களுக்கு அதிகமான நகை, அதிகமான முதலீடு, அதிகமான வீடு, அதிகமாக இன்டீரியர் எல்லாம் பண்ணக்கூடிய ராசியில் யார் வருவான்னா கும்பராசிக்காரங்க வருவதை கண்கூடாக பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான ஏற்றம் ஏற்படும். பிள்ளைகளுக்கு மன அழுத்தம் இல்லாமல் பார்த்து கொள்ளணும். பிள்ளைகளோட அரவணைத்து கொள்ளணும். பிள்ளைகளுக்கு தந்தையாக தாயாக இல்லாமல் நல்ல தோழனாக நல்ல தோழியாக உடனிருந்து பார்த்து கொள்வது விசேஷமான அமைப்பை கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி தரும். தொழில் அபிவிருத்தி, வியாபார அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி என்று அபிவிருத்திகளுக்கு குறைவில்லாமல் கும்பத்துக்கு இருப்பது தான் சகல விதத்தில் நன்மையான சூழ்நிலை ஏற்படும். அதே போல் பிதிர்தோஷம் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவதனால் பூர்வீகத்தில் இந்த சொத்து பிரச்சனைகள், நலன் சம்பந்தப்பட்ட பூர்வீகத்தில் வீடு கட்டுவது, பூர்வீகத்தில் வந்து ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஒரு வீடு கட்டணும், எங்கள் அம்மா அப்பா வாழ்ந்த வீடு, எங்கள் தாத்தா பாட்டி வாழ்ந்த வீடு, அந்த இடத்துல சந்தோஷமாக ஒரு வீடு கட்டுறது, அது யூஸ் ஆகுதோ இல்லையோ நம்ம ஆத்ம திருப்தி ஏற்படும். குரு பார்ப்பதனால் அனைத்து விதமான அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அறுபது வயதுக்குள்ளாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான ஏற்றம் பத்து நாலு வயசுலேருந்து அறுபது வயது இருக்கும். அறுபது வயதுக்கு மேலாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் தேகாரோக்கியத்தில் மட்டும் சிறிது கவனமாக பார்த்துக்கொள்வது மிக மிக முக்கியம். குறிப்பாக புரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது நன்மை.
ஓகே.